ஓரங்கட்டப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பும் திட்டத்தின் கீழ் விழுது ஆற்றல் மேம்பாட்டு மையத்தின் ஊடாக மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட குளங்களில் நன்னீர் மீன் வளர்ப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. முதற்கட்ட நிகழ்வாக இன்றைய தினம் வியாழக்கிழமை மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் தாமரை குளத்தில் மீன் குஞ்சுகள் விடும் நிகழ்வு இடம்பெற்றது. குறித்த நிகழ்வு விழுது நிறுவனத்தின் சிரேஷ்ட திட்ட அலுவலர் டலிமா தலைமையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்ச்சி திட்டத்தினூடாக பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துதல், கிராம அபிவிருத்தி முன்னெடுத்தல் உள்ளிட்ட நிகழ்வாக இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் மாந்தை மேற்கு பிரதேச செயலக அதிகாரிகள், கிராம அலுவலர்கள் உள்ளடங்கலாக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
கடந்த வருடங்கள் நாங்கள் முன்னெடுத்திருந்த கழிவுநீர் வாய்க்கால் வேலை திட்டத்தை தொடர்ந்து அதற்கு ஏற்பாடாக இந்த நன்னீர் மீன் வளர்ப்பு திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றோம். இந்த திட்டமானது தெரிவு செய்யப்பட்ட பத்து குளங்களை மாந்தை மேற்கில் பத்து குளங்களை மையப்படுத்தியதாகவும் அதில் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் மீன் குஞ்சுகளை வளர்த்து அதனை மக்களின் பாவனைக்காக, அதாவது அவங்களுடைய கிராமத்தின் அபிவிருத்திக்காகவும் பெண் தலைமை தாங்கும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்தை முன்னிட்டு இந்த திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது.
கொஞ்சம் நேரம் போயிட்டுது. அதில் மன்னிக்கவும், இறுதி நேர தகவல் இருந்தபடியாக கொஞ்சம் இதாக போயிட்டுது. மற்றது இப்போ பிரதேச செயலாளரும் உதவி பிரதேச செயலாளரும் முக்கியமான ஒரு கூட்டத்தில் பங்கு பெற்ற ஏற்பட்டபடியால் தான் இந்த கொஞ்சம் டிலே ஆனது. மற்றது உண்மையிலேயே நாங்கள் இந்த இந்த திட்டம் தொடர்பாக ஏலவே நடந்த அந்த தெரிவு சம்பந்தமான பிரதேச நடந்த அந்த மீட்டிங்கில் நானுமே இருந்தார். அதே மற்றது இதில் பொதுமக்களும் ஜிஎஸ்எம் வந்து கிராம அலுவலர்களும் இதுக்குள்ள முனைப்பாக இருக்கு இருக்கிறது இருக்க வேண்டிய என்ற அடிப்படையில் எனக்கு மாதிரி ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. அந்த வகையில் இந்த திட்டம் தொடர்பாக நானும் இது தொடர்பாக திட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாகவே நமது பிரதேசத்தில் போய்கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம். ஏற்கனவே நாங்கள் அந்த மழை வாரதுக்கு மழை காலங்களுக்கு முன்னதாகவே அந்த நீர் கழிவுநீர் வாய்க்கால்கள், அந்த முக்கியமாக நாங்கள் துப்புரவு செய்ய வேண்டிய அந்த வாய்க்கால்கள் எல்லாம் கடந்த காலங்களில் இந்த விழுது நிறுவனத்தின் ஊடாக புனரமைக்கப்பட்டது, துப்புரவு செய்யப்பட்டது. அது விவசாயிகளுக்கு அந்த போகங்களுக்கு தொடர்பான ஒரு முயற்சியும் எங்களுக்கு தனிப்பட்ட முறையிலான அல்ல ஒரு சமூகம் சார்ந்த அது அது கூடாக ஒரு தனிப்பட்ட எங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு திட்டம். உண்மையிலேயே நாங்கள் மன்னாரில் இருக்கிற நாங்கள் உண்மையிலேயே கொடுத்து வச்ச நாங்கள். அதுக்கு முக்கிய காரணம் நான் நினைக்கிறேன் மன்னாரில் இருக்கிற அந்த புனித தலங்கள் எங்களுக்கு ஒரு சிறப்புகள் அந்த புனித தலங்கள், அந்த புனித தலங்கள அருளும் ஆசையுமோ தெரியல எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற இயற்கையான வளங்கள். அதில்
அவங்க போட்டோ எடுத்து இருப்பாங்களா சொல்லிட்டாங்க.
<laughs>